Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். நேரடியாக காணுகின்ற பெரியவர்கள் மாத்திரமல்ல, இளையோர்கள் நாம் எம் தமிழ் செய்திகளை பார்க்கின்றோம், கேட்கின்றோம் என்று மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்தார்கள். இளைஞர்கள் அவ்வாறு தெரிவித்தமை மகிழ்ச்சி அளிக்கின்றது. தமிழ் பேச வேண்டும், தமிழ் கேட்க வேண்டும், தமிழ் எழுத வேண்டும். அப்பொழுதுதான் இனம் வாழும். எனவே உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. எங்கள் பணி தொடரும். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
Paris அருகே லா குர்னோஃபில் சைவ உணவு பிரியர்களை அன்போடு வரவேற்கின்றது அன்னை உணவகம். உங்கள் அன்னை உங்களுக்கு எப்படி உணவு வழங்குவாரோ அதே பாசத்தோடு சைவ உணவு வகைகள் அனைத்தும் பரிமாறுகின்றார்கள். குடும்பத்தோடு வருகை தந்து விருப்பத்தோடு சைவ உணவருந்த அன்னை உணவகம். 60 அவென்யூ போல் மயோங் குத்தூரியில் லா குருனோஃப்.
France பிரதமர் பிரான்சுவா பெரு மக்கள் செல்வாக்கை இழந்து வருகின்றார். பிரான்சில் ஒரு கத்தோலிக்க பாடசாலையில் நடைபெற்ற சம்பவங்கள் தொடர்பாக அவரது வார்த்தைகள் நம்பிக்கைக்கு உரியதாக அமையாததன் காரணமாக இந்த செல்வாக்கு வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. பிரதமர் பிரான்சுவா பைரு ஒரு நாடாளுமன்ற விசாரணையின் பொழுது பாடசாலையில் நடைபெற்ற சம்பவங்கள் தொடர்பாக எந்த தகவலும் தனக்கு தெரியாது என்று கூறினார். நொத்தடாம் து பெத்ரம் பாடசாலையில் பாலியல் வன்கொடுமை, பாலியல் துன்புறுத்தல், பாலியல் வன்முறை என்பன குறித்து 200 முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இவை அண்மையில் அதிகரித்தும் இருக்கின்றன.
பிரதமர் பைரோ ராஜினாமா செய்ய வேண்டிய அழுத்தத்தை இதனால் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. பைரோ 1993 முதல் 97 வரை கல்வி அமைச்சராக இருந்தார். 96ஆம் ஆண்டில் ஒரு 14 வயது மாணவனை தாக்கியதற்காக ஒரு மேற்பார்வையாளர் குற்றவாளி என கண்டறியப்பட்ட பின்னர் பாடசாலையில் ஒரு ஆய்வுக்கு உத்தரவிட்டிருந்தார். இருப்பினும் பாடசாலையில் நடைபெற்ற வன்முறைகள் குறித்து பிரதமர் செய்திகளில் இருந்து மாத்திரமே அறிந்ததாக கூறினார். இதனை அடுத்தே பிரதமரது புகழுக்கு களங்கம் ஏற்பட்டுள்ளது. ரஷ்யா உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படுவது பின்தள்ளப்பட்டு வருகின்றது. ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கி 3 ஆண்டுகளுக்கு பின்னர் உக்ரைனின் நட்பு நாடுகளால் நடத்தப்பட்ட முதல்கட்ட பேச்சுவார்த்தைகளில் ரஷ்யாவின் கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதவை என உக்ரைன் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துருக்கியில் நடைபெற்ற போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு புதின் வருகை தர பயந்தார் என்று செலன்ஸ்கி கூறியுள்ளார். ரஷ்யா உக்ரைன் தரப்புகள் போர் ஆரம்பித்து 3 ஆண்டுகளுக்கு பின்னர் நேரடி பேச்சுவார்த்தைகளை நடத்தியுள்ளன. இதில் போர் நிறுத்தம், இரண்டு நாட்டு தலைவர்களுக்கிடையே பேச்சுவார்த்தைகள் குறித்து விவாதிக்கப்பட்டுள்ளன. இரண்டு நாடுகளுக்கும் இடையே முறிவு ஏற்படுவதற்கான எந்த அறிகுறிகளும் தற்பொழுது காணப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கீவின் கட்டுப்பாட்டில் உள்ள நிலத்தை விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று ரஷ்ய பிரதிநிதிகள் கோரிக்கை முன்வைத்தனர். உக்ரைன் அதிபர் வோலோதிமிர் செலன்ஸ்கி, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் ஆகியோர் பேச்சுவார்த்தையில் பங்கு பெற்றவில்லை. உண்மையான முடிவெடுப்பவர்கள் எவரையும் புதின் அனுப்பி வைக்கவில்லை என்றும் செலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளார். இதில் பங்கு பெற்றாத மற்றொரு தலைவர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். இவர் புத்தினை சந்திக்க முயற்சிக்கின்றார். France உட்பட ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் ட்ரம்புக்கு அழைப்பு விடுத்துள்ளனர். மே 16 வெள்ளிக்கிழமை நடைபெற்ற பேச்சுவார்த்தைக்கு பின்னர் France, பிரிட்டன், Germany, போலந்து நாடுகளின் தலைவர்கள் ட்ரம்புடன் செலன்ஸ்கியுடன் பேசியிருக்கிறார்கள். ரஷ்யாவின் நிலைப்பாடு ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது என்றும் அவர்கள் கூறியுள்ளனர்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட். இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு. மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. 130 ருதுஃபோவக் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யா தற்காலிக யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்த விரும்பவில்லை என திட்டவட்டமாக விளங்குகிறது என்று France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மெக்ரோன் கடும் தொனியில் தெரிவித்துள்ளார். அல்பேனியாவின் திரானா நகரத்தில் நடைபெறும் ஐரோப்பிய உச்சி மாநாட்டில் உரையாற்றிய வேளையிலேயே குடியரசுத் தலைவர் எமானுவேல் மெக்ரோன் இதனை தெரிவித்துள்ளார். நடைபெறும் சம்பவங்கள் ரஷ்யாவுக்கு தற்காலிக போர் நிறுத்தம் தேவையில்லை என்பதை காட்டுகின்றன என்றும் திரானா நகரத்தில் இருந்து மேக்ரோ கூறியுள்ளார். கீவ் நகரத்தில் கடந்த வாரம் சந்தித்த France, Germany, பிரிட்டன், போலந்து ஆகிய நாடுகளின் தன்னார்வ குழு தற்காலிக போர் நிறுத்தத்தை பெறுவதற்காக முக்கிய நாடுகள் ஒன்றிணைந்த கூட்டணியாகும் என்றும் மேக்ரோ தெரிவித்திருக்கிறார். உக்ரைனுக்காக ஐரோப்பாவின் ஒற்றுமை அவசியம் என்பதையும் மேக்ரோ உக்ரைன் அதிபருடன் நின்று உறுதியாக தெரிவித்துள்ளார். மே 16 வெள்ளிக்கிழமை அன்று துருக்கி நாட்டின் ஸ்தான்பூலில் ஒழுங்கு செய்யப்பட்ட பேச்சுவார்த்தைக்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் செல்லவில்லை என்பதை அடுத்தே France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மெக்ரோ மிக கடுமையாக கருத்து வெளியிட்டுள்ளார். Paris இல் தீவிர இடதுசாரிகளான லா France அண்ட் சுமீஸ் கட்சி ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு ஆதரவாக கருத்து வெளியிட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. லா France அண்ட் சுமீஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் சோஃபி சிகரு மே 8ஆம் தேதி நடைபெற்ற நாசிசத்துக்கு எதிரான வெற்றி நினைவு கூட்டத்தில் பங்கேற்றதில் சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. இதில் புத்தினின் ஆதரவாளர்களும் கலந்து கொண்டதாகவும் அவர் புத்தின் ஆதரவு உரையை வழங்கியதாகவும் கனா பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. Paris இல் நடைபெற்ற நாசிசத்துக்கு எதிரான வெற்றி நினைவு கூட்டம் புத்தின் ஆதரவுடன் தொடர்புடையது என சமூக வலைத்தளங்களிலும் விவாதங்கள் எழுப்பப்பட்டன. இந்த குற்றச்சாட்டுக்களை சோஃபியா சிகிரு உறுதியாக மறுத்துள்ளதுடன் செய்தி வெளியிட்ட பத்திரிகையையும் கடுமையாக விமர்சித்துள்ளார். தன்னை பற்றி தவறான தகவலை வெளியிட்டதால் சட்ட நடவடிக்கை எடுக்கப் போவதாகவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தான் புத்தின் ஆதரவாளர்களுடன் செல்லவில்லை எனவும் அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். France நாட்டில் கடந்த சில நாட்களாக நடைபெற்று வரும் கிரிப்டோ கரன்சி தொடர்பான கடத்தல்கள் France கிரிப்டோ சமூகத்தில் பயம் மற்றும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பிரான்சில் கிரிப்டோ கரன்சி தொடர்பான கடத்தல்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக கிரிப்டோ நிறுவனத்தின் தலைவரின் மகள் Paris இல் வைத்து கடத்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கிரிப்டோ நிறுவனங்களின் தலைவர்கள் தங்கள் பாதுகாப்பை அதிகரித்திருக்கிறார்கள். சிலர் உடல் காவலர்களை நியமிக்கவும், துப்பாக்கி வைத்திருக்க அனுமதி கோரவும், குற்றங்களை கடுமையாக தடுக்கவும், கிரிப்டோ பரிவர்த்தனைகள் மேலும் ரகசியமாக வைக்கப்படவும் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இதில் பிரான்சின் உள்துறை அமைச்சர் பாதுகாப்பு ஆதரவை உறுதி செய்திருக்கிறார். கிரிப்டோ சமூகம் தங்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கிரிப்டோ தொழில்துறை தலைவர்கள் தங்கள் அன்றாட வாழ்க்கையில் பல மாற்றங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். 23 வயது கிரிப்டோ நிறுவனத்தின் இணை நிறுவனர் பொது போக்குவரத்தை தவிர்த்து, தொழில்துறை கூட்டங்களை தவிர்த்து வீடு திரும்பும் வழியை மாற்றி அமைத்து அவர் செயல்பட்டு வருகின்றார். இந்த சம்பவங்கள் கிரிப்டோ சமூகத்தில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அவர்கள் தங்கள் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார்கள். இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் VT cash and carry, VT super store. இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் VT cash and carry, 1115 ரோக்காய், Paris 10, La Chapelle. VT super store, காஸ்லே கோனேஸ்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், 51 ரூ போல் வயோ குத்தூரியே, 93 120 லா குர்னாவ். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தினோ முன்பாக. பிரெஞ்சு சிறை கைதிகளுக்கு வெளிநாடுகளில் வாடகைக்கு சிறைச்சாலைகளை பெற France திட்டமிடுகிறது. பிரெஞ்சு சிறைச்சாலைகள் கைதிகளால் நிரம்பி வழிகிறது. 62,000 பேர் அடைக்கக்கூடிய சிறையில் 81,000 பேரும் அதற்கு அதிகமானோரும் அடைக்கப்பட்டுள்ளனர் என புள்ளி விவரம் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் தேவ தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் கேள்விகளுக்கு பதிலளித்த எமனுவல் மேக்ரோ இந்த சிறைச்சாலைகளில் நிரம்பி வழியும் கைதிகள் தொடர்பில் சில முக்கிய தகவல்களை வெளியிட்டிருந்தார். பற்றாக்குறையை தீர்க்க வெளிநாடுகளில் சிறைச்சாலைகளை வாடகைக்கு எடுப்பது ஒரு தீர்வாக இருக்கும் என குடியரசுத் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு நீதித்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் முன்மொழிந்த சிறைச்சாலை செலவினங்களில் ஒரு பகுதியை கைதிகளே செலுத்த வேண்டும் எனும் கோரிக்கை முற்றிலும் பொருத்தமானது என்றும் மேக்ரோ தெரிவித்துள்ளார். தற்பொழுது 5000 கைதிகளுக்கான சிறைச்சாலை கட்டப்பட்டு வருகின்றது. அதில் சில மாற்றங்களை ஏற்படுத்தி விரைவாக அதனை நிர்மாணித்து முடிப்பதற்காக வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். Paris இல் போதைப் பொருள் தடுப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. Paris இல் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினர் மேற்கொண்ட விசாரணைகளில் மிக பெரும் அளவிலான கொக்கைன் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. போதைப் பொருள் தடுப்பு பிரிவினர் Paris 12 உள்ள அடையாளம் தெரியாத பகுதியொன்றை சுற்றி வளைத்தார்கள். அங்கிருந்த ரகசிய இடம் ஒன்றில் பெருமளவில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த, அதாவது 435 கிலோ போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதனை போலீசார் மீட்டுள்ளதுடன் பல்வேறு சந்தேக நபர்களையும் அவர்கள் கைது செய்திருக்கின்றார்கள். போலீசாரின் விசாரணைகள் தொடர்ந்து வருகின்றது.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். France இல் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.